கோவை சரவணம்பட்டி பகுதி ஃப்ரோசோன் மால் எதிரில் உள்ள STEMezy லேர்னிங் சென்டரில் மூன்று வயது முதல் பதினேழு வயது வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி கற்றல் என்பதை கற்கிறோம் என்று தெரியாமலேயே செயல்முறையாக கொடுப்பதால் மாணவர்கள் பல்வேறு தொழில்களுக்கு அவர்களை தயார்படுத்தவும், புதுமைகளை ஊக்குவிக்கவும் மற்றும் சிக்கலான நிஜ உலக சவால்களை எதிர்கொள்ளவும் தயாராகிறார்கள். ஒரு விதை என்பது தயாரிக்கப்படுவது இல்லை, அது தானாகவே மண்ணில் ஊன்றி வெளிச்சத்தை நோக்கி மேல் எழுந்து வளர்ந்து விருட்சம் ஆகிறது. மேலே எவ்வளவு பறந்து விரிந்து வளர்ந்து உள்ளதோ அதன் வேரும் அதே போல இருந்தால்தானே அது எப்பேற்பட்ட சவால்களையும் சமாளித்து பல தலைமுறைக்கும் பசுமையாக இருக்கும். ஆகவே இந்த அணுகுமுறை மூலம் மாணவர்களை நடைமுறை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தக்கபடி மாற்றி சமயோசிதமாக சிந்தித்து ஆழமான அறிவை கருவியாக பயன்படுத்த ஊக்குவிக்கிறது என்று STEMezy நிர்வாகிகள் தெரிவித்தனர். STEMezy சென்டரில் கூல் சம்மர் ஃபன் துவக்கப்பட்டுள்ளது. இதில் குழந்தைகளுக்கு பாரம்பரிய விளையாட்டுகள், creative art work, craft work, Montessori activities, board games, குழந்தைகளுக்கான எளிதான சமையல், திருக்குறள் மூலம் மாணவர்களுக்கு நன்னெறி பற்றியும், மேலும் பொம்மலாட்டம், மெஹந்தி இடுதல் உள்ளிட்ட பல்வேறு கலைகளும் அந்தந்த துறை வல்லுநர்கள் வந்து கற்றுத்தரப்போகிறார்கள். மேலும் குழந்தைகளுக்கான நிதி மேலாண்மை நுட்பமாகவும் கற்றுத்தரப்படுகிறது. இதோடு திருக்குறள் பார்வையில் வளரும் குழந்தைகளுக்கு நன்னெறி மற்றும் அறநெறி பற்றிய கேள்விகளுக்கும், பெற்றோர்களின் குழந்தை வளர்ப்பு பற்றிய கேள்விகளுக்கும் திருக்குறள் ஆய்வு செய்து வரும் திருக்குறள் கி கணேசன் ஐயா அவர்கள் விளக்கமாக பதிலளிக்கிறார். ஆகவே இந்த கோடை காலத்தினை பள்ளி குழந்தைகள் பயனுள்ளதாகவும் குதூகலத்துடனும் கற்றுக்கொள்ள உடனடியாக கோடைக்கால பயிற்சியில் சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிவப்பிரியா கணேஷ். நாங்கள் ப்ரோசோன் மால்க்கு ஆப்போசிட்டாக ஸ்டீம் ஈஸி லேர்னிங் சென்டர்ன்ற சென்டர் நடத்திட்டு வந்திருக்கோம். ஒரு டீமாக சேர்ந்து செய்துட்ருக்கோம். இப்போ ஏப்ரல் மே லீவில் குழந்தைங்களுக்கு மொபைல் மட்டும், டிவி, சினிமா இதெல்லாம் இல்லாமல் அவங்கள எப்படி என்கேஜ்டாக ஆக்டிவிட்டீஸ் கொடுத்து பண்ணலான்றதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வீட்டில் வேஸ்ட்டாக கிடைக்கிற மெட்டீரியல்ஸ் வச்சு, பிஸ்தாவோட ஷெல்லு இதெல்லாம் வச்சு ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும், ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் முக்கியமாக வந்து அது நிறையா பேருக்கு மறக்கப்பட்டிருக்கு, அந்த கேம்ஸு கொடுக்குறோம். அது போக குழந்தைங்களுக்கு ஆர்ட் தெரப்பி, அதாவது மெடிடேஷன். குழந்தைங்க கண்ணை மூடி உட்காருங்க செய்யுங்கன்னா செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு ஆர்ட் தெரப்பி மண்டேலா ஆர்ட் மூலமாக கொடுக்குறோம். ஒரு டாட் நவுந்தாலும் அவங்களுக்கு அந்த இது விட்டு போயிடும். ஸோ அந்த கான்சன்ட்ரேஷன் விட்டு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது போக ம dotted mandala, Tanjore painting, mural art, அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன activities, age group from three to seventeen years வரைக்கும் எல்லா குரூப் ஏஜுக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்தந்த மென்டாஸும் இதுக்கு வந்துட்டுருக்காங்க, நமக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு வராங்க.
குழந்தைங்கள நல்லா என்கேஜ் பண்ணி பண்ண வைக்கலாம். இது ஒரு ரொம்ப ஒரு மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக குழந்தைங்களுக்கு இருக்க போகுது. Thank you so much. அனைவரும் இதை வந்து பங்கெடுத்துக்குமாறு கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இது என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது அப்படின்னா, கரும்பு சக்கையிலையும் சோளக்கருதோட வேஸ்ட்லேருந்தும் வர மெட்டீரியல் மூலமாக செஞ்சது. இதை ரீவாஷ் பண்ணி மறுபடியும் இதை ஒர்க் பண்ண முடியும், குழந்தைங்களுக்கு கலர் அடிக்க முடியும். அது போக அது டேபிள் டெக்காஸ், அவங்களோட நேம் போர்டு, அது டாட்டட் மண்டேலா. ஸோ ஒரு சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட், லங்ஸ் நமக்கு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத வந்து சின்னதாக இதில் இதுலேயே எல்லாமே கொடுத்துருப்பாங்க மெட்டீரியல்ஸு. ஸோ இதை வச்சு குழந்தைங்களுக்கு நம்மளோட ஐ எப்படி ஒர்க் ஆகுது, ஹார்ட் எப்படி ஒர்க் ஆகுது, அந்த விஷயத்தை எல்லாமும் சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் த்ரூ ஆக்டிவிட்டீஸ். அதுக்கப்புறம் கலரு, ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் இருக்குது. அது அது போக கெமிஸ்ட்ரியில் வந்து ட்ரெடிஷ்னல் கேம்ஸ் நமக்கு தாயம் விளையாடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த பேலன்ஸு கெம் யூடோன்னு சொல்லி சொல்லுவோம். அதை வச்சு விளையாடுறதுக்கு அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகும். கூடவே அவங்க லேர்னும் பண்ணுவாங்க. அதாவது அவங்க லேர்ன் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் கேம் மூலமாகவே அவங்க அதை ரீச் பண்ணுவாங்க. இது போக ஐக்யூ இக்யூ பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஆக்டிவிட்டீஸும் மெமரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஞாபக சக்தி, அதாவது ரொம்ப அதிகமான ப்ரெஷர் இல்லாமல் சின்னதாக விளையாட்டு மூலமாகவே அது கொடுத்துட்ருக்கோம். விளையாட்டு மூலமாகவும் பாட்டு மூலமாகவும் சின்னதாக அதை கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே இந்த சம்மர் கோர்ஸில் கம்பைன் பண்ணுறோம். அனைவரும் பங்கெடுத்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you so much.